எல்லோருக்கும் வணக்கம். சிவபெருமானுக்கும் முருகருக்கும் ஒரு பெரிய சண்டை நடந்துச்சாம். சண்டையில சொன்னாராம் முருகர், நான் தான் இந்த உலகத்திலே ஒரே ஒரு ஆண்மகன் அப்படின்னுட்டு. உடனே ஆதிபராசக்தி வந்தாங்களாம். ஏன் பாலா, நீ ஏன் அதை சொல்ற? அப்பா எப்படி கோவப்படுறாரு பாரு, நம்ம ஃபேமிலியில அப்படியே சொல்ல, ஏன்டா அப்படி பேசுற, அப்பா எப்படிடா கோவப்படுறாரு பாருடா அப்படின்ற மாதிரி அம்மா கேட்டாங்களாம். ஏன்டா அப்படி பேசுற, அப்பா எப்படி கோவப்படுறாரு பாருன்னா, அதுக்கு முருகர் சொன்னாராம், நான் மட்டும்தான் ஆண்மகன், அப்பா கூட கிடையாது அப்படின்னு சொன்னோன்னு பயங்கர கோவம் வந்துச்சான் சிவனுக்கு. என்ன நீ அப்படின்னுட்டு, உண்மைதான், இந்த உலகத்திலேயே ஒரே ஒரு ஆண்மகன் இந்த கந்தன் மட்டும்தான் அப்படின்னு சொன்ன உடனே, எப்படி கண்ணா ஏன் அப்படி பேசுற அப்படின்னு கேட்டதுக்கு அழகான ஒரு விளக்கம் கொடுத்தாரா முருகர். என்ன அழகான விளக்கம் கொடுத்தாரு அப்படின்னா, பெண்ணில இருந்து, அதாவது வந்து கீரி பிள்ளையில இருந்து வர்றது கீரி பிள்ளை, தென்னம்பிள்ளையில இருந்து வர்றது தென்னம்பிள்ளை, வாழை மரத்துல இருந்து வர்றது வாழைப்பிள்ளைன்னு சொல்றோம். அந்த மாதிரி ஒரு பெண்ணுல இருந்து வர்றவங்க எல்லாருமே பெண் பிள்ளை தான். நான் மட்டும்தான் சிவனான ஆண்ல இருந்து வந்ததால நான் மட்டும்தான் ஆண் பிள்ளைன்னு சொன்னாராம். எவ்வளவு அழகான கருத்து பாருங்க. மகிழ்ச்சியா இருங்க.